நம்மாழ்வார் என்கிற மாபெரும் மேதைக்கு நாங்கள் புகழ் வணக்கம் செலுத்துவது என்பது சாதாரண சடங்கு சம்பிரதாய நிகழ்வு அல்ல. இது எங்களுடைய வரலாற்று பெருங்கடமையாக, தமிழ் சமூகத்தின் கடமையாக கருதி எங்கள் தலைவன், கொள்கை தலைவன் அண்ணன் சீமான் தலைமையில் தமிழர் நிலத்தில் திரண்டிருக்கிறோம். எங்களுக்கு எண்ணற்ற இடையூறு. இதே குருவிக்கரம்பையிலே மீத்தேன் திட்டத்திற்கு எதிராக களத்தில் நின்று போராடி கொண்டிருந்த பெரியவர் எங்கள் ஐயா ஞான தகப்பன் நம்மாழ்வார் அவர்களை இந்த காவல்துறைதான் இடையூறு செய்தது. அந்த வரலாற்று பெருந்தலைவன் ஒரு முழக்கத்தை முன்வைத்தார். குருவிக்கரம்பையில் வாழ்கிற சொந்தங்களே, இந்த காவல்துறையினுடைய குண்டாந்தடிகளுக்கு நீங்கள் பயப்படாதீர்கள், ஒதுங்கி நிற்காதீர்கள். இந்த நிலம் தமிழர் நிலம், இந்த நிலத்தை நாம் காக்க வேண்டும். நமக்கு பின்னால் என் மகன் சீமான் என்கிற வரலாற்று மகன் இருக்கிறான், அஞ்சாது என்னோடு களத்தில் வாருங்கள் என்று அழைத்தார். அப்போது களத்தில் நின்று பார்த்த மகன் நான். என் தலைவன் அண்ணன் சீமானை உலக பொது சமூகத்திற்கு ஈழத்திலே எங்கள் நிலம் தரிசாக்கப்பட்ட போது சீமானிடத்தை சொல்லுங்கோ, நாங்கள் விட்டுட்டு செல்றோம் என்று சொல்லுங்கோ, இந்த மண்ணை காக்க வேண்டும் என்று சொல்லுங்கோ என்று எங்கள் அண்ணன், எங்கள் மாவீரர்களுடைய ஆன்மாவாக இருக்கிற சூசை எங்களுக்கு அடையாளம் காட்டினார். தமிழீழ தேசிய திருநாட்டிலே, தமிழ்நாட்டிலே, குருவி கரம்பையிலே, ஒரத்தநாடு மண்ணிலே இந்த மண்ணை காக்க சீமான் தான் ஒரே வாய்ப்பு என்று எங்களுக்கு அடையாளம் காட்டியவர் எங்கள் ஐயா ஞான தகப்பன் நம்மாழ்வார் அவர்கள். அந்த வரலாற்று தலைவனுக்கு வணக்கம் செலுத்த முடியாது. கேட்டா ஒரத்தநாடு திராவிட கோட்டை, உங்க கோட்டையில ஓட்டைய போட தாண்டா களத்தில் என் தலைவன் சீமான் புலியென பாய்கிறான். ஒரத்தநாடு பெரியாரிஸ்டுகள் வாழும் பூமி. இங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும். எப்படி வரும்? எப்படி வரும்? பெரியாருக்கு வணக்கம் செலுத்தினால் சட்டம் ஒழுங்கு வராது. எங்கள் பெரிய தகப்பன் நம்மாழ்வாருக்கு வணக்கம் செலுத்தினால் சட்டம் ஒழுங்கு சீர்கெடும். இந்த காவல்துறையினுடைய பொன்மொழிகள் எப்படி ஒரத்தநாட்டு சொந்தங்களை நீங்கள் அச்சுறுத்தி அச்சுறுத்தி நாங்கள் கூட்டம் நடத்த திட்டமிட்ட இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி இருக்கிறீர்கள். வரலாறு மாறுகிறது. இருபது இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக எங்கள் தலைவன் எங்கள் அண்ணன் சீமான், செந்தமிழன் சீமான் எனும் நான் என்று தமிழ்நாட்டின் முதலமைச்சராக எங்கள் பெருமாவி குருதி உறவுகள் ரத்தம் தோய்ந்த இடமாக இருக்கிற முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் விழாரில் இருக்கிற எங்கள் திருச்சாம்பலை நெத்தியில் பூசிக்கொண்டு தமிழ் சமூகத்தின் கொள்கை தலைவனாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அரியணை ஏறும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. அப்படி இந்த மண்ணிலே எங்கள் தலைவர் அண்ணன் சீமான் முதலமைச்சராக ஏறும் போது வேளாண் துறை அமைச்சராக ஒரத்த நாட்டினுடைய மதிப்புமிக்க மகன் எங்கள் அண்ணன் திருமுருகன் அவர்கள் அமைச்சராக பதவியேற்பார். அப்ப நீ சல்யூட் அடிக்கணும். இப்ப இடையூறு பண்ணிட்டு இருக்கல, நீ சல்யூட் அடிக்கணும். அந்த காலத்தை எங்கள் உயிரை கொடுத்தேனும் உருவாக்குவோம் என கூறிக்கொண்டு சீர்மிகு தமிழர் நாட்டில் சீமானாட்சி பிறக்கட்டும், சிந்தை எங்கும் தமிழர் நெஞ்சில் புரட்சி தீ பரவட்டும், பறக்கட்டும் பறக்க இனியேனும் சிறக்கட்டும் தமிழ் குடி என கூறிக்கொண்டு எங்கள் ஐயா நம்மாழ்வார் அவர்களுக்கு என்னுடைய செம்மாந்த புகழ் வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த இடத்தை தவிர வேற எந்த கட்சி வேற எந்த இடத்துலையும் கூட்டம் போட முடியாது, உறுதியா போட முடியாது. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அரசியல்ல ஒரு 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 மாவட்டத்துல என்ன நீங்க ஒழுங்கு நடவடிக்கை வச்சிருக்கிறீங்களோ அதுதான் அதிமுகவுக்கு, அதுதான் திமுகவுக்கு. நாங்க செவனையில இருந்தாலும் இந்த களத்துல திருமுருகன் என்கின்ற ஒருவரை நாங்க நிறுத்தி இருக்கிறோம். நீங்க வச்சிருக்கிற அதிமுக பிரமுகருக்கு திமுக பிரமுகருக்கு சற்றும் தலைத்தவர் இல்லைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கங்க. நீங்க அடுத்த கூட்டத்துல என்ன நடக்குன்னு பாருங்க. அடுத்ததாக இந்த தலைப்பு நோயினை கொண்டாடுவோம். வெண்ணிலா தாயுமானவன் அவர்கள் இந்த தலைப்பை கொடுக்கும் பொழுது, சகோ இந்த தலைப்பை வேற யாருமே எடுக்கல, தயவு செய்து நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு. அதன் பிறகு இது தலைப்பல்ல, இது உடலுக்கும் உயிருக்கும் உணர்ச்சிக்குமான உரையாடல். அதை புரிந்து கொண்ட எங்கள் விஞ்ஞானி ஐயா நம்மாழ்வார் எழுதிய புத்தகத்தினுடைய தலைப்பு நோயினை கொண்டாடுங்கள். அந்த புத்தகத்தினுடைய தொடக்கத்திலேயே சொல்றாரு, கருவும் உருவும் இரண்டன்பார் அறிவிலார், கருவும் உறவும் உருவும் ஒன்றென்று அறிந்தபின் கருவே உருவாக அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு. அப்படி என்னன்னா, உடல் தன்னுடைய மொழிகளால் மனிதனுடைய வாழ்வியல் உணர்ச்சிகளோடு பேசுகிறது. அந்த மொழி என்னன்னா நோய் தான். பசியை பற்றி அறிந்திராத ஒரு மனிதனுக்கு முதன் முதலில் எடுத்த பசி ஒரு நோய். அதன் பிறகு அந்த பசிக்கான தீர்வு என்ன என்று முன்வந்தா, கண்டுபிடிக்க முன்வந்தா, அதன் பிறகு அதற்கான தீர்வு சாப்பாடு.
அதன் பிறகு உறக்கம் பற்றி தெரிந்திராத முதல் மனிதனுக்கு உறக்கம் என்பது ஒரு நோயாக இருந்தது. அதன் பிறகு உறக்கம் என்பதை நமது உடலுக்கான ஓய்வுக்கான மொழி என்பதை புரிந்து கொண்ட பிறகு அது வாழ்வினுடைய இயக்கமானது. அதே புத்தகத்துல ஐயா நம்மாழ்வார் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த உடலானது மிக அதிநுட்ப அதிநுட்ப உணர்வு கொண்டது. தனக்கு பசிக்குது அப்படின்னு சொன்னா, உடலுக்கு இயக்க சக்தி இல்லைன்னு சொன்னா அது பசியை தூண்டுகிறது. பசிங்கிறது வந்து உன் உடம்புல இயக்க சக்தி குறைஞ்சு போச்சுடா, ஏதாச்சும் சாப்பிடுறா அப்படின்னு அர்த்தம். அதே போல உன்னுடைய உடல் உடல் தசைகள் எல்லாம் செல்கள் எல்லாம் ஓய்வெடுக்க விரும்புகிறது என்று நினைக்கும் பொழுது இந்த உடலானது உனக்கு தூக்க உணர்வை உண்டாக்குகிறது. தூக்கம்ங்கிறது வந்துருச்சுன்னா தயவு செய்து தூங்கி தொலை. தூங்காம தெரிஞ்சீங்கன்னா மறுபடியும் வேற ஏதாச்சும் நோய் வந்து செத்து போயிருவேன்னு அர்த்தம். நேரத்துக்கு தூங்கணுங்கிறது தான். அதன் பிறகு நீங்க சாப்பிடுங்க, உனக்கு தாகம் எடுக்கிறது, உனது உடலில் தண்ணீர் சக்தி தேவைப்படுகிறது என்றால் தாகம் என்கின்ற ஒரு உணர்ச்சியை கொடுத்து தாகம் எடுக்குதுடா, நீ தண்ணி குடி, தண்ணி குடிக்காம இருந்தீங்கன்னா உன்னோட சிறுநீரகம் பாழா போயிடும். அப்படிதான் தலைவலி, உடலில் தலைவலி இருக்குதா, அந்த இடத்துல இருக்கின்ற வெப்ப சுழற்சி குறைச்சி அதிகமாக இருக்குது. வெப்ப சுழற்சியை அதிகமாக்குகின்ற எந்த பொருளையும் நீ சாப்பிடாத. உடல்ல வந்து வயிற்றுப்போக்கு இருக்குதா, உனக்கு செரிமானம் சரியில்லை, அதனால என்ன பண்ணு, நீ வந்து செரிமானத்துக்கு உகந்த பொருளை சாப்பிடு, வயிற்றுக்கு கடினமான பொருளை கொடுக்காத. அப்பதான் ஐயோ பிள்ளைக்கு வயிற்று போக்கு போகுது, நிறைய சாப்பிட கொடுங்க, நிறைய சாப்பிட கொடுங்கண்ணா, அது மாதிரியான அணுகுமுறை. அதனால இந்த உடலானது நமது உணர்வுகளோடு நமது இயக்கங்களோடு ஒரு பேசுகின்ற மொழிதான் நோய். நீங்க சொல்றாரு திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, மருந்துன்னு ஒரு அதிகாரமே வச்சிருக்கிறாரு. அந்த மருந்துங்கிற ஒரு அதிகாரத்துல ஒரே ஒரு செய்தியை சொல்றாரு, மிகினும் குறையினும் நோய் செய்யும் வழி முதலா எண்ணிய மூன்று அப்படின்னா, இந்த ஐந்து பூதங்களினுடைய பஞ்சபூதங்களினுடைய ஒரு இணைப்பாக வருகின்ற வாதம், பித்தம், கபம். நீங்க எந்த ஐயா மருத்துவர் இருக்கிறாங்க இங்க, நீங்க எந்த மருத்துவர்கிட்ட போனாலும் பாருங்க, இந்த வாதம், பித்தம், கபம் நாடி பிடித்து சரியாக மருத்துவம் பார்க்குகின்ற ஒருத்தர்கிட்ட போயிட்டா உங்களுக்கு உடல்ல எந்த சீக்கு வந்தாலும் எந்த மின்நுழைவும் இல்லாம சரியாயிடும். ஆனா நீங்க போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலைவலி வாங்கி வயிற்றுல ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க. எங்க தலைக்காக வரல, வயிற்றுல இருந்துதாங்க கேஸ் போய் தலைவலிக்குது அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அதனால இந்த இந்த அதாவது நம்மாழ்வார் அவர்களை வெறும் வேளாண் விஞ்ஞானி, வயக்காட்டுல வந்து பயிர்களுக்கு விஞ்ஞானம் பார்க்கிறவரு அப்படின்னு நீங்க நினைச்சிடாதீங்க. தயவு செய்து இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, படியுங்கள். நோய் நோய் தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு அறிகுறி. நோய்ங்கிறது வந்து எப்படி அணுக வேண்டும் என்பதற்கு எழுபது பக்க அளவில முப்பது ரூபா மதிப்புல ஒரு முப்பது அற்புதமான ஒரு புத்தகத்தை போட்டிருக்கிறாரு. அந்த புத்தகத்தை படித்தீங்கன்னா தயவு செய்து மருத்துவமனை இருக்கிற பக்கத்துல ஒரு கும்பிட்டு போட்டுட்டு உங்களை நீங்களே பார்த்துக் கொள்வீர்கள். இந்த கூட்டத்தின் வாயிலாக எங்கள் பேரறிஞர் இன்னும் சொல்ல போனா தமிழினம் தமிழினம் பெரியார் பெரியார்னு சொல்றீங்க நீங்க எல்லாம், பெரியார் எங்க பெரிய பூமின்னு. தமிழினம் கொண்டாடி தீர்க்க வேண்டிய தமிழின பெரியார் எங்கள் ஐயா நம்மாழ்வார் அவர்களுக்கு எனது புகழ்வனத்துக்கு தெரிவித்துக் கொண்டு தந்த வாய்ப்புக்கு விடைபெற்று நன்றி உரை நடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.